Friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து ஆஃப்டர்நூன் மட்டும் எனக்கும் குட்டி பேபிஸ்க்காக தான் சமையல் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஈவினிங் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறோம். அதனால வந்து நாங்கள் வந்து இன்னும் வந்து சிம்பிளான சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம் ஆஃப்டர்நூனு மட்டும். இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து முட்டை வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து பீன்ஸ் வந்து நான் வந்து உப்பு மிளகு போட்டு வெந்நி தண்ணியில் வந்து கொதிக்க வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து தட்டை பயிர் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து பீன்ஸுக்கும் தட்டை பயிறு வறுவலும் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இந்த தட்டை பயிருக்கு வந்து கடுகு தாளித்து, பீன்ஸும் கடுகு தாளித்து நம்ம வந்து இப்போ வெங்காயத்தை வதக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டு அது ரெண்டுமே மிக்ஸ் ஆகிட்டு அப்புறம் வந்து இந்த நம்ம வந்து வேக வச்சு எடுத்த பீன்ஸை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி அது கொஞ்சம் நல்லா வதங்கினது வந்து கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டு ஒரு 2 நிமிஷம் கிண்டினா சூப்பரான வந்து பீன்ஸ் வந்து ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சாதத்துக்கு வந்து நீங்கள் வந்து இது பீன்ஸ் மட்டுமே வச்சு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய கதைகள், சிறுகதைகள், தொடர்கதைகள் எல்லாமே வருது. எல்லாமே நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து இப்படி தான் நடக்கும், அந்த கற்பனையில் போடுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, இன்னும் சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னுடைய வந்து சமையல் வீடியோவும் ரெகுலராக போடி அதுக்கும் சப்போர்ட் நீங்கள் தருவீங்க, இன்னும் சப்போர்ட் தாருங்க. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து என்னென்னா வந்து யூடியூப் ரிலேட்டடான டிப்ஸ் வந்து நான் வந்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் வந்து நியூ யூடியூபர்ஸாக இருந்தால் உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து என்னால் வந்து சிஸ்டம் கிடையாது. நான் ஒன்று மொபைலில் தான் வந்து நான் வந்து என்ன பண்ணேன், நான் வந்து இந்த யூடியூப் வந்து வீடியோஸ் போடுறேன். அதனால வந்து என்னால் வந்து வீடியோஸ் எடுக்க முடியாது. என்னால் வந்து சிஸ்டம் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்ததுன்னா நான் வந்து அப்போ வந்து என்ன பண்ணுவேன்னா வந்து அதே உங்களுக்கு சூப்பராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எப்படி பண்ணலான்னு சொல்லி தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சதை என்னோடய அனுபவத்தில் என்னோடய சேனலுக்கு வந்து நான் வந்து எப்படி செட்டிங்ஸ் பண்ணி, ஏன்னா வந்து நான் வந்து யாருமே எனக்கு சப்போர்ட் இல்லாமல் நானே சர்ச் பண்ணி பண்ணி நான் வந்து நானே நிறைய மெத்தட் கற்றுக்கிட்டேன். சிலது சர்ச் பண்ணாலும் எனக்கு அதுக்கு தெளிவான விடை கிடைக்கல. அதை வந்து நானே ட்ரை பண்ணி பண்ணி பார்த்து தான் எனக்கு கிடச்சிது. அதை தான் வந்து தெரியாத யூடியூபர்ஸாக நீங்கள் இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் அது போடியம் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ வந்து நமக்கு வந்து சமையல் ரெடி ஆகிட்டே இருக்குது. ரசம் வந்து நேற்று ஈவினிங் வச்ச ரசம் தான் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி ரசம். அதை தான் வந்து நான் வந்து இன்னும் சூடு பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இன்னும் வந்து தோசைக்கும் இட்லிக்கும் ஆட்டலாம்னு சொல்லிட்டு அரிசியும் உளுந்தும் வந்து நான் வந்து ஊற போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் வச்சுருக்கேன்னா சூப்பராக வந்து பீன்ஸ் வறுவல், முட்டை வேக வச்சுருக்கேன், ரசம், அப்புறம் வந்து தட்டை பயிறு வறுவல். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.